விஜய் வெளியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு. அங்கேருந்து காவேரி வராங்க. பேக்கை எடுத்துக்கிட்டு பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. காவேரியோட அம்மா எல்லாருமே வெளியே வராங்க. வந்தவுடனே எல்லாருமே பார்க்குறாங்க, இவங்க எதுக்கு இவ்வளோ கோவமாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கேட்குறாங்க, ஏய் என்னடி பண்ணுற, எதுக்காக நீ பேக் எடுத்துகிட்டு வந்திருக்க? அப்போது ஒரு வருஷம்தான் விஜயோட வாழணும்னு அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணியா, ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா போட்டு அடி அண்ணு அடிக்கிறாங்க. விஜய் அப்படியே தடுக்கிறாரு. தாத்தா பாட்டி எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. எதுக்காக நீங்கள் போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு வருஷத்துக்கு மட்டும் வாழணும்னு சொல்லிட்டு காவேரி நீ கல்யாணம் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கு அப்படியே கோவமாக வருது. போயிட்டு விஜயோட ஷர்ட்டை பிடிச்சி அப்படியே வண்டியிலேயே தள்ளி அடி அண்ணு அடிக்கிறாரு. தாத்தா எல்லாருமே, கங்கா எல்லாருமே குமரனை பிடிச்சி இழுக்கிறாங்க, தடுக்கிறாங்க. நீ எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே கோவப்படுறாரு. தாத்தா சொல்ல வராரு, நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, தயவு செய்து நீங்கள் எதுவுமே பேசாதீங்க. இது என்ன விளையாட்டா? ஒரு பொண்ணோட வாழ்க்கைன்னா அவ்வளோ சாதாரணமாக போச்சா? ஒரு கல்யாணம்னா என்ன நினைச்சிங்க? இப்படி ஒரு வருஷம்தான் அக்ரிமெண்ட் போட்டு யார் வாழ்வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்படியே திட்டுறாங்க. பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. காவேரி அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. எதுக்குடி சொல்லு, எதுக்குடி இப்படி க ஒரு கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கிட்ட, ஏன் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா, நர்மதாவோட ஆப்ரேஷனுக்கு பணம் வேணும், அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பயங்கரமாக அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. காவேரி அப்படியே அழறாங்க. ஏண்டி என்னடி பண்ணி வச்சிருக்க, வா, இனிமே இவன் கூட நீ வாழவே கூடாது, இவன் கூட நீ வாழறதுக்கு எங்கள் கூடவே நீ தனியாகவே இருக்கலாம், ஒன்றுமே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. போகாத காவேரி போகாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாரு. மேலே கை வச்சா அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. கங்கா அவங்க அம்மா எல்லாருமே காவேரி இழுத்துட்டு போகிறாங்க. காவேரி திரும்பி திரும்பி பார்க்குறாங்க, அழறாங்க. ஆனால் காவேரி எதுவுமே பேசவே விடலை. விஜயாலையும் எதுவுமே சொல்லவே முடியல. அப்படியே அமைதியாக இருக்காரு. காவேரி போகிறத பார்த்துட்டு பயங்கரமாக அழறாரு விஜய், தேம்பி தேம்பி அழறாரு. அப்படியே உள்ள வாப்பா, நீ உள்ள வா, ஃபஸ்ட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. உள்ளே கூட்டிகிட்டு போய் உட்காரு, ஒரு நிமிஷம் இரு, தண்ணி போய் எடுத்துட்டு வா போ அப்படின்னு பாட்டிக்கிட்ட சொல்கிறாரு. பாட்டி போய் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. குடிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சம் நீ கொஞ்சம் அமைதியாக இரு, எல்லாமே நல்லதாகவே நடக்கும், கொஞ்சம் இரு, கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. அப்படியே அழுதுகிட்டே இருக்காரு விஜய். அழறத அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க ராகினி. இதை இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், நான் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கே, ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிஞ்சிட்டிங்களா, ரொம்ப சந்தோஷம், இப்படி தான் இருக்கணும், சூப்பர்.